Hi friends, welcome to Kurinji dot com. மேலே நல்ல ஜூஸியாக உள்ள மிதமான இனிப்போடு இருக்கக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்வீட்டை நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாதுங்க. வாங்க இன்றைக்கி இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவு பிணைஞ்சு எடுக்கிறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுக்க போகிறோமோ அந்த அளவுக்கு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பால் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு மைதா அல்லது கோதுமை மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி விட்டு நம்ம போலிக்கெல்லாம் மாவு பிணைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக பிணைய வேண்டாம். இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டு இதை நல்லா தடவி கொடுத்து அப்படியே ஊற விட்டுடலாம். நம்ம இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் அந்த சர்க்கரை பாகும் ரெடி பண்ணுற வரைக்கும் ஊறினா போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். இதில் நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி, பாதாம், திராட்சை இது இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இது இல்லாத பட்சத்தில் வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்து கூட இந்த ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது கூடயே ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை மிக்சியில் அடித்து எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இந்த நெய்யிலே இந்த தேங்காயை வறுத்துடும் போது நமக்கு ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா அது சொத சொதன்னு இல்லாமலும் இருக்கும். அதே சமயம் இது ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம வச்சுருந்தாலுமே கெட்டு போகாமல் வரும். ஏன்னா இது ஸ்டஃபிங் வந்து நல்லா கொஞ்சம் ட்ரையாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்காய் வறுக்கும் போதே கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை அல்லது வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லமும் பார்த்திங்கன்னா இந்த தேங்காயோட சூட்டுலே நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்படி இருந்ததுன்னா நமக்கு அந்த ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாகவே இருக்கும் பாருங்கள். இப்போ இது அப்படியே நல்லா ஆறட்டும். இதை இறக்கி வச்சிடலாம். இது வந்து மிதமான இனிப்போடு தாங்க இருக்கும். இப்போ இந்த ஸ்வீட்டுக்கு மேலே வந்து ஒரு சர்க்கரை கோட்டிங் கொடுக்க போகிறோம். அதுக்காக நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் முக்கால் கப்பு சர்க்கரையும் முக்கால் கப் அளவுக்கு தண்ணியும் விட்டுட்டு இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி நமக்கு பிசு பிசுப்பு ப பதம் வந்தால் போதும். நம்ம குலோப்ஜாமுக்கெலாம் அந்த பதம் எடுப்போம் பாருங்கள், அந்த பதம் வர வரைக்கும் கொதிச்சா போதும். இது கூடயே ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். இப்போ மாவு இந்த அளவுக்கு ஊறினாலே போதும். இதை திரும்ப எடுத்து கொடுத்து நல்லா பிணைஞ்சிருக்குங்க. இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்த கப்போட அளவு பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுள்ள கப்பால் தான் அளந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் உனக்கு எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஸ்வீட் கிட்ட வந்ததுங்க.
இப்போ இந்த மாவு வந்து நம்ம மாவு தொட்டு திரட்டாமல் எண்ணெய் தொட்டு திரட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எந்த திரட்டுற மனையில் வச்சு திரட்ட போகிறோமோ அதுலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இப்போ இந்த மாவு வச்சு நீங்கள் இந்த மாதிரி கையால் அழுத்தி கொடுத்தாலே இந்த மாவு நல்லா வந்து விரிஞ்சு வரும் பாருங்கள். அல்லது இந்த மாதிரி திரட்டுற குழவியிலையும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு திரட்டிக்கிறதுனால திரட்டிக்கலாம். நம்ம பூரிக்கு திரட்டுறதை விட ஒரு சுற்று கொஞ்சம் பெருசாக திரட்டிக்குங்க. அதே சமயம் இது மெலிசாக இருக்கணும், ரொம்ப மொத்தமாக திரட்ட வேண்டாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங் வச்சுட்டு இதை ஒரு பேக்கெட் மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மடித்து விட்டுட்டு ஆப்போசிட் பக்கமும் மடிக்கும்போது நமக்கு ஒரு பேக்கெட் மாதிரி கிடச்சிரும். இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சாலுமே இந்த ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்குங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் மொத்தையாக இருக்குது இல்லைங்களா, இது இந்த மாதிரி நம்ம கையாலே தட்டி கொடுத்தோம்னா நல்லா கொஞ்சம் மெலிசாகிடும், பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு அரை கப் அளவுக்கு மாவு போட்டால் போதும். ஒரு எட்டு அல்லது ஒம்பது இந்த மாதிரி ஒரு பேக்கெட் ஸ்வீட் கிடைக்கும் நமக்கு. இது சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா மிதமான இனிப்பில் இருக்கும், ரொம்ப அதிகமான இனிப்பும் இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரியே நம்ம எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவும் இந்த மாதிரி பேக்கெட் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுனால பொரிச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் தடவிட்டு நீங்கள் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு சுட்டு எடுக்கிறதுனால சுட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்கும் போது மேல் லேயர் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ரவை சேர்த்து இருக்கிறதுக்கு அதுக்கும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அதுக்குள்ளே இந்த மிதமான இனிப்போடு இருக்கக்கூடிய ஸ்டஃபிங்கோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம கடாய், நான் இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். ரொம்ப அதிகமாக கூட எண்ணெய் விடலை, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதில் எத்தனை பீஸ் கொள்ளுதோ அத்தனை பீஸ் போட்டுட்டு நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேல் லேயர் அவ்வளோ கிறிஸ்பியாக வெந்திருக்கும். நீங்கள் இதை அப்படியே சாப்பிட்றதுக்கே நல் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் கோட் பண்ணி சாப்பிட்றதுக்கு இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த டைமுக்குள்ளே சர்க்கரை பாகு கொஞ்சம் சூடு ஆறிடுத்துனா லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம பொரித்து வச்சுருக்க ஸ்வீட்டை போட்டு ரெண்டு பக்கமும் பெரட்டி எடுத்தாலே போதுங்க. அதில் ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. அந்த சர்க்கரை பாகு மேலே கோட்டானால் போதும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுக்கும்போது அந்த மேல் லேயர் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் ஸ்வீட் சமோசானே சொல்லலாம், அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்வீட் சமோசா அல்லது ஸ்வீட் பப்ஸ் எப்படி வேணால் சொல்லலாங்க.
இப்போ இந்த மாதிரியே நம்ம பொரிச்சு வச்சுருக்க எல்லா ஸ்வீட்டையும் இந்த சர்க்கரை பாகில் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகு மீதம் இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ இந்த சம்மர் டைமில் நம்ம லெமன் ஜூஸ்லாம் சே லெமன் ஜூஸோடு சேர்த்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா ஸ்வீட்டும் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.